Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இராணுவ ஆயுதப்படை மையத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா, 723 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, MTS, tradesman mate, junior office assistant JOA, civil motor driver OG, material assistant MA, tele operator grade 2, fireman, carpenter and joiner, painter and decorator posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி என்ன, வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெட்டீரியல் அசிஸ்டன்ட் எம்ஏ 19 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Graduate in any discipline from and any recognised university அல்லது டிப்ளமோ இன் மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட் அல்லது diploma in engineering in any discipline from a recognised institute அல்லது யூனிவர்சிட்டியில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 5 29,200லேருந்து 92,300 வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் 27 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 12th pass பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் ஒரு நிமிஷத்துக்கு 35 வேர்டு டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணும். ஹிந்தியில் 30 வேர்டு டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதில் அப்படின்னா கம்ப்யூட்டரில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 25 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 2 19,900லேருந்து 63,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு சிவில் மோட்டார் டிரைவர் 4 போஸ்டிங்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மெட்ரிகுலேஷன் பாஸ் அல்லது ஈக்குவலன்ட் ஃப்ரம் ரெகக்னைஸ்டு போர்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெவி டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி லெவல் 2 19,900லேருந்து 63,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து டெலி ஆப்ரேட்டர் கிரேடு 2 14 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 12th அல்லது ஈக்குவலண்ட்டு இங்கிலீஷ் கம்பல்சரியாக சப்ஜெக்டாக எடுத்து படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர proficiency in handling in BPX board முன்னுரிமை யாருக்கு தராங்க அப்படின்னா, ஃப்ளூயன்சி இன் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு இதுக்கு முன்னுரிமை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 19,900லேருந்து 63,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 25. அடுத்தது அஞ்சாவது ஃபயர்மேன் 247 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 10th முடித்தவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வயது 18லேருந்து 25 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி லெவல் 2 19,900லேருந்து 63,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது கார்பெண்டர் அண்டு ஜாயினர் ஏழு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 10th முடித்தவங்க மற்றும் ITI 3 இயர்ஸ் ட்ரைனிங் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 25 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். சேலரி லெவல் 2 19,900லேருந்து 63,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்த்து பெயிண்டர் அண்டு டெக்கரேட்டர் அஞ்சு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 10th முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் ITI முடித்து 3 இயர்ஸ் ட்ரைனிங் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 25 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி லெவல் 2 19,900லேருந்து 63,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயித்து எம்டிஎஸ் 11 போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 10th pass பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, conversation with the duties of the concerned trades with minimum one year experience இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை. வயது 18லேருந்து 25 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 18,000த்துலேருந்து 56,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைன்த்து ட்ரேட்ஸ்மேன் மேட் 389 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 10ஆவது படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை யாருக்கு தராங்க அப்படின்னா, ITI முடித்தவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது 18லேருந்து 25 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி லெவல் 1 18,000த்துலேருந்து 56,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதுவே எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் அவங்களுக்கு என்ன ஏஜ் லிமிட்டோ அதுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால சதர்ன் ரீஜன் அங்கே எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாநிலத்தம் அப்படின்னா மகாராஷ்டிரா, தெலுங்கானா, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா ஜேஓஏக்கு ஒரு போஸ்டிங், டெலி ஆப்ரேட்டர் கிரேடு 2க்கு ரெண்டு போஸ்டிங், ஃபயர்மேனுக்கு 47 போஸ்டிங்கு, எம்டிஎஸ்க்கு ஒரு போஸ்டிங்கு, ட்ரேட்ஸ்மேன் மேட்டுக்கு 40 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பிக்க கடைசி நாள் 22.12.2024. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.